மொத பஸ்ஸில் போ, நான் பின்னால பஸ்ஸில் வரேன். அடுத்தது ஒரு வார்த்தை சொல்லுவான் பாருங்க, 2 வருஷம் கழிச்சு, ஏன் நான் வந்தா தான் போவியா நீயே?
ம்.
இதுதாங்க, இதுதான் பாருங்க. இப்படி சிரிக்கிறாருன்னா இதுதான் உண்மை. எல்லாமே தேடி தேடி பார்த்தேன், இது மட்டும் தான் பார்க்கறதுக்கு ஒன்ன மாதிரியே இருக்குது, அதனால இதை வாங்கிட்டு வந்தேன்.
பா.
இப்போ டிவி மேலே வச்சுக்கிட்டு நீ டெய்லியும் பட்டிமன்றத்துக்கு போயிடுற, நீ வரலன்னா இதை பார்த்துட்டு தான் நான் தூங்குறேங்கிறான். ஏன் சூழல்ல இருக்குது, அதை பிடிச்சிக்கிட்டு நின்றுட்டு இருக்கிறாரு.
ஆ.
இப்படி தாங்க ஒவ்வொரு கணவனும் குடும்பத்தை சுமந்து கொண்டிருப்பார்.
ஆஹா.
அதை தெரியாம நாம் என்ன பண்றோம், பேசுறோம்.
அவரை திட்டுறோம்.
அதனாலதான் ஓங்கி கன்னத்து மேலே அப்புறம் இதுதான்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
ராமவல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம் பூ நிறத்தாளை புவி அடங்க காத்தாளை கையில் அங்குச பாசாங்கசமும் கரும்பு அங்கையும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே. இந்த கூ குட்டப்பட்டி மாரியம்மன் திருவிழாவில் இந்த பட்டிமன்றத்தை ரசித்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அத்துணை பேருக்கும் இரவு நேர ஈர வணக்கத்தை சொல்லி என் பட்டிமன்ற உரையை ஆரம்பிக்கிறேங்க ஐயா.
நன்றிங்க, ஆரம்பிங்க.
ஐயா இப்போ வந்து பாருங்க, அந்த அம்மா மணப்பாறை லலிதா வந்துச்சு.
ம்.
மேடையிலேயே இந்த ஆட்டம் ஆடுதுன்னா வீட்டில் நினச்சி பாருங்க.
ம். நினச்சி பாருங்க, அவங்க வீட்டுக்காரர் என்ன பாவம்.
இப்போ 6 மாதம் தான் ஆணுச்சுன்னு. நான் போன வாரம் திருச்சியில் எனக்கு பட்டிமன்றம், நேராக மணப்பாறைக்கு போனேன் அவங்க வீட்டுக்கு.
சரி. ஆ.
அங்கே ஒரு காட்சி நடந்ததுங்கய்யா.
என்ன காட்சி?
என்ன பண்ணாங்கன்னா, இந்த மணப்பாறை லலிதாவோடைய காலை எடுத்து அவர் நகை வெட்டிட்டு இருக்கிறார் அவங்க வீட்டுக்கு.
என்ன அவங்க வீட்டுக்காரு?
ஆமாம், எனக்கு ஒரே ஆச்சரியம்.
ஆ.
நான் போய் அவர்கிட்ட கை கொடுத்தேன், இப்படி ஒரு இந்த 2024 இப்படி ஒரு கணவனான்னு.
ஆ. ஆ.
அந்த ஆள் என்கிட்ட சொன்னார், பட்டனை அப்படியே கலட்ட குடல் அப்படியே பிச்சு விட்டு பாரியா, எட்டி எட்டி டெய்லி நெஞ்சு மேலேயே உதைக்கிறா, பூரா காயமா ஆகுது.
ஆ.
அதனால தான் நான் வந்து
நான் மட்டும் அந்த காட்சியை பார்த்துருந்தேன்னா அவர்கிட்ட சொல்லியிருப்பேன், நகம் வெட்டாத, முடிஞ்சால் காலையே வெட்டு.
எங்க என்னமோ கல்யாணம் கல்யாணங்கிறீங்க. கல்யாணங்கிறது அந்த ஒரு அதாவது பாருங்க, கல்யாணம் ஆன புதுசாக ஆனவனை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.
ஆ. ஆ.
அந்த பஸ் ஏற போகும்போது கூட பாருங்க, டபுள் சீட்டாக தேடுவான். கல்யாணம் ஆகி ஒரு வாரத்தில் டபுள் சீட்டெல்லாம் வேண்டாம் வேண்டாம், அடுத்த பஸ்ஸில் போகலாமா.
ஆமாம். ம். ம்.
அதே ஒரு 3 மாதம் ஆகட்டும் பாருங்க, ஏறினதும் நீ முன்னால் உக்காரு, நான் பின்னால் உக்காடுறம்பா.
இங்கே உட்கார்றேம்மா.
அதே ஒரு 6 மாதம் போகட்டும் பாருங்க, நீ மொத பஸ்ஸில் போ, நான் பின்னால் பஸ்ஸில் வரேன். அடுத்தது ஒரு வார்த்தை சொல்லுவான் பாருங்க, 2 வருஷம் கழிச்சு, ஏன் நான் வந்தா தான் போவியா நீயே?
ம்.
இதுதாங்க, இதுதான் பாருங்க. இப்படி சிரிக்கிறாருன்னா இதுதான் உண்மை.
ஏன் என்ன தலைவாச்சு மைக்கு? ஆ, வோல்டேஜ் ப்ராப்ளம். ம்.
அது இதெல்லாம் அந்த அண்ணே, ஒரு ஆம்பளைக்கு ஆம்பளை துரோகம் பண்ணக்கூடாதுன்னே வடிவேலண்ணே.
ஆ.
இப்போ தான் நான் ஒரு, ஏன்னா நான் கண்டென்ட்டே இல்லாமல் அண்ணன் கண்டென்ட்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறேன்னா பார்த்துக்காங்க. ஏன்னா எங்கள் நிலைமை என்னன்னா, நாங்களாம் 3 நாள் டவுசரையே மாற்றாமல் பட்டிமன்றத்துக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கிறோம்.
ஏ. ஆ.
அதாவதுங்க, ஒரு ஆண் ஒரு ஆண் என்பவன் ஒரு சினிமாவில் கூடங்க ரஜினி படம், விஜய் படம், அஜித் படம் ஓடுகிறது சம்பாதிக்கிறதுன்னு தான் சொல்றான்.
ஆ ஆ
ஒளிஞ்சு என்னைக்காவது நடிகைகளுடைய பெயரை சொல்லி எந்த படமாவது ஓடுதாங்க?
ம் ஓடுதா?
ஒரு இன்சூரன்ஸ் எடுக்கிறவர் வராருங்க. இன்சூரன்ஸ் எடுக்கிறவர் என்ன சொல்றாரு?
என்ன சொல்றாரு?
இன்சூரன்ஸ்னா என்ன? ஒரு குடும்பம் யாருடைய உழைப்புல வாழுது, ஒருவேளை அவர் இல்லைன்னா இன்சூரன்ஸ் கம்பெனி அந்த குடும்பத்தை காப்பாத்தும்.
ம் ம் ம்
அந்த குடும்பத்துல யாருக்குங்க இன்சூரன்ஸ் எடுக்கிறான்? ஆண்களாகிய குடும்ப தலைவனுக்கு தாங்க இன்சூரன்ஸ் எடுக்கிறான்.
அருமை.
ஏங்க நீங்க உழைப்பு உழைப்பு நாங்க தான் ஆடி அப்பா இவங்க செய்யற வேலையெல்லாம். அன்னைக்கு நான் போய் இந்த Yogadharshini காரைக்காலில் அன்னைக்கு போய் பார்த்தேன், இந்த அம்மா நைட்டியோட துணி துவைச்சிட்டு இருந்துச்சு.
ம் சே.
அப்புறம் தான் போய் பார்க்குறேன், அந்த அம்மா கிடையாது, அவங்க வீட்டுக்காரு இந்த அம்மா நைட்டியை போட்டுட்டு துணி துவைச்சிட்டு இருக்கிறாரு.
ம் ஆ
ஏங்க அந்த சினிமாவில் கூட அந்த அப்போ வந்து எம்ஜிஆர் வந்து நின்னாருனாவே ஒரு அறிவுரை சொல்லுவார். பாலு இங்க பாருங்க, இந்த பொம்பளைங்கெல்லாம் வந்து பொண்ணுங்க, பொம்பளைங்கன்னு கூட சொல்லக்கூடாது, பொண்ணுங்கெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் பாருங்க போன் நம்பரை மாத்திரும்.
ஆமாம்,
ஏன் தெரியுமா? தன்னுடைய பழைய காதலன் போன் பண்ணிவிட்டானா வம்பா போயிடுவான்னு கல்யாணம் ஆனதும் போன்.
ஃபோன் நம்பரை மாற்றிடும்.
ஆனால் எங்கள் ஆம்பளை பசங்களாம் அப்படி கிடையாதுங்க, மாற்றவே மாட்டான்.
மாற்ற மாட்டாங்க.
ஏன் தெரியுமா? என்னைக்காவது நம்ம பழைய காதலி போன் பண்ண மாட்டானா ஏங்கிறவன் தாங்க எங்கள் ஆம்பளை பசங்க.
சே. ஆ
அதாவதுங்க நீங்கள் எவ்வளோ வேணா சொல்லலாம் ஆண்களை பற்றி. இப்போ கல்யாணம் ஆகும்போது பாருங்க, இந்த தீர்க்க தரிசி யார் தெரியுங்களா?
யார்?
ஐயர் தான்.
ஐயர் தான்.
ஒரு வார்த்தை சொல்லுவார் பாருங்க, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள தாலியை கட்டுறாம்பி, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள தாலியை கட்டுறாம்பினா என்ன அர்த்தம்? தாலியை கட்டிட்டா நல்ல நேரம் முடிஞ்சிருது, அவ்வளோதான்.
நல்ல முடிஞ்சது, அவ்வளோதான்.
அதாவது கல்யாணம் ஆன புதுசுல தான் அவன் பாட்டெல்லாம் பலமாக இருக்கும். அப்படியே அங்கேருந்து மத்துக்கட்டை எடுத்து அடிச்சிச்சு. 3 மாதம் அம்மாவாசை கந்த கட்டில் இவன் கல்யாணம் ஆனதும் கண்ணுக்கு 5 லட்சம் தரானாம். 5 லட்சம்.
ஆ
ஏங்க ஒவ்வொரு ஆண்களும் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுங்களா வாழ்க்கையில்? நீங்கள் நினைக்கிறீங்க இப்போ வந்து மணப்பாறையில் அங்கே பேசிட்டு போனாங்க இல்லைங்களா?
ம் ம்
ஒரு நாள் வந்து நான் பட்டிமன்றத்துக்கு சென்னைக்கு போயிட்டு வரும்போது அவரை பார்த்தேன்.
சரி.
அவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த அம்மாவோட போட்டாவை பாக்கெட்டில் வச்சிருக்கிறாருங்க.
பா
எனக்கு ஒரே ஆச்சரியம்.
பாசமா?
அப்போ சொன்னார் பாருங்க, ஏதாவது ஒரு கஷ்டம் வந்தால் இதை பார்த்துட்டு தான் எனக்கு வந்து ஆறுதலாக இருக்கும் அப்படின்னாரு. நல்லா கை தட்ட மாட்டீங்களா இப்படி ஒரு கணவன் சொல்கிறாரு.
ஆ
அதுக்கப்புறம் கேட்டேன் அவர்கிட்ட, இப்படி எடுத்து பார்த்துட்டு இதை விட நமக்கு வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் வரப்போதா என்னமேட்டு.
பா
ஏன் சாதாரண விஷயம் கிடையாதுங்க. அவன் டாலர்லேயே பொண்டாட்டி போட்டை வச்சு போட்டுட்டு திரியிறாங்க. காரணம் என்ன? பேய் பிசாசு எதுவுமே அண்டாது.
ஆ
நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க.
ம்
அதாவது எங்கள் வீட்டில் நடந்த உண்மையான விஷயம். ஒரு 10 நாளைக்கு முன்னால் சேலத்தில் பொருட்காட்சி போட்டிருந்தாங்க.
ஓ ஆ
இந்த பொருட்காட்சியிலேருந்து என்னென்னமோ எல்லாம் வாங்கினாங்க.
சரி,
என் மனைவி ஒன்று வாங்கிட்டு இருந்தா. என்ன தெரியுமா அண்ணா கேளுங்க, கிச்சா அண்ணா கேளுங்க, ஒரு குபேரம் பொம்மையை வாங்கிட்டு வந்தாங்க.
என்ன வாங்கணும்?
எனக்கு ஒரே ஆச்சரியம்.
சரி.
இந்த மாதிரி கோயிலில் நம்ம ஆன்மீக சொற்பொழிவெல்லாம் பேசுகிறோம், நீங்களாம் குபேரன் பொம்மையெல்லாம் நிறையா பார்த்துருப்பீங்க.
ஆ
எதனால் இந்த பொம்மை, இத்தனை பொம்மை இருக்கும்போது இந்த பொம்மை ஏன் செலக்ட் பண்ணேன்னு கேட்டேன். அதுக்கு சொன்னால் பாருங்க ஒரு பதில், எல்லாமே தேடி தேடி பார்த்தேன், இது மட்டும்தான் பார்க்கறதுக்கு ஒன்றை மாதிரியே இருக்குது, அதனால் இதை வாங்கிட்டு வந்தேன்.
ம் பா
இப்போ டிவி மேலே வச்சுக்கிட்டு நீ டெய்லியும் பட்டிமன்றத்துக்கு போயிடுற, நீ வரலன்னா இதை பார்த்துட்டு தான் நான் தூங்குறேங்கிறான்.
ஆ
ஏங்க ஆண்களுடைய பொழப்பு இப்படி போயிட்டு இருக்குது. அதை விட்டுட்டு எங்கள் அண்ணன் பாலண்ணெல்லாம் எதுக்கு இப்படி பட்டிமன்றம் தெரு தெருவா பைய தூக்கிட்டு திரியிறாருங்கிறீங்க?
ஆ
அங்கே பத்மாக்கா தொல்லை தாங்கலை, அதனால் வந்து இப்படி பட்டிமன்றம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே எத்தனை பேர் எதுக்கு நீங்கள் வந்து நாலடியாரும் திருக்குறளும் சொல்கிறீங்க, நாங்கள் வந்து உக்காந்துட்டு இருக்கிறாங்க.
ஆ
அங்கே இருக்கிற புக்கள் பிடுங்களுக்கு இங்கே இருக்கிற புக்கள் பிடுங்கள் எவ்வளவோ பரவாயில்லான்னு தான் வராங்க.
அந்த புடுங்களுக்கு இந்த புடுங்கல் பரவாயில்லன்னு தான் அவங்க உட்காந்துருக்காங்க. ம்
அதாவதுங்க பழைய படத்தில் தான் கணவன் மனைவியோட உறவை பற்றி சொல்லுவாங்க. அதாவது ஒரே ஒரு சிறுகதையை சொல்கிறாங்க இந்த இடத்துல. ஒரு மாலை நேரம் கணவனும் மனைவியும் என்ன பண்ணுறாங்கன்னா வாக்கிங் போகிறாங்க. அப்படி வாக்கிங் போகும்போது இரவு தொடக்கூடிய நேரம், திடீர்னு கரண்ட்டு போயிடுது.
ம்
ஒரு ஆற்று பாலம், கயிற்று பாலம், அந்த பாலத்தை கடக்கணும். இருவரும் ஜோடியாக தான் நடந்து போகிறாங்க. கரண்ட்டு போகுது, மின்னல் அடிக்குது, மழை வரக்கூடிய சூழல். திடீர்னு பார்த்தா அந்த கயிற்று பாலத்துக்கு அந்த பக்கம் கணவன் போயிட்டார், மனைவி வந்து இங்க இருக்கிறாங்க, போக தெரியல.
ஓ
திடீர்னு பார்த்தா கணவனை காணோம், பயந்துக்கிறாங்க, இருட்டு, என்னென்னமோ கத்துறாங்க, ஆகலை, எவ்வளவோ கத்தி பார்க்குறாங்க, வாங்க எனக்கு பயமாகுதுன்னு. அப்புறம் ஒரு கடுமையான ஒரு மனசோட அந்த ஆற்று பாலத்தை கடக்கிறாங்க.
ம்
கடக்கும் போது என்ன நினைச்சிருப்பாங்க, உன்னை நம்பி தானே என்னை கட்டி கொடுத்தாங்க, இந்த கயிற்று பாலத்தையே என்னை கூட்டிட்டு போவோம், அங்கே போய் நின்றுட்டே சண்டாளா அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம்
ஆனால் அங்கே போய் பார்த்தா தான் தெரியுது, அந்த பாலம் வந்து அருந்து விழக்கூடிய சூழல்ல இருக்குது, அதை பிடிச்சிக்கிட்டு நின்றுட்டு இருக்கிறாரு. இப்படி தாங்க ஒவ்வொரு கணவனும் குடும்பத்தை சுமந்து கொண்டிருப்பார்.
ஆஹா
அதை தெரியாம நாம் என்ன பண்றோம், பேசுறோம்.
அவரை திட்டுறோம்.
அதனாலதான் ஓங்கி கண்ணத்து மேலே அப்புறம் இதுதான் நடக்குது. அதாவதுங்க அந்த பழைய படத்துல அவர் சொல்லுவார், சண்டை நடக்கும், கணவனுக்கும் மனைவிக்கும் சண்டை நடக்கும். அப்போ ஒரு வார்த்தை சொல்லுவார், ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போனால் தானே வாழ்க்கை. இப்படிதான் அங்கே ஒரு விஷயம், அதாவது போன பக்கத்தூரில் ஒரு விஷயம் நடந்தது. ஒரு ஆள் 30 வருஷங்க கல்யாணம் ஆகி தினமும் அவங்க பொண்டாட்டியை பிடிச்சிட்டு வந்து பிடிச்சிட்டு வந்து அடிப்பான்.
ம்
30 வருஷமா அந்த அம்மா எந்த ஆர்ப்பாட்டமும் பண்ணாது. இப்போ போன வாரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அம்மா அழ ஆரம்பிச்சிருச்சு.
ஓ ஏன்?
இவன் போதையை போட்டுட்டு வந்துட்டு இப்படி அழுவுறதை பார்த்தா அவனுக்கே ஆச்சரியம். 30 வருஷமா போட்டு இந்த குப்பை குப்புறம் அழுதவே இல்லை, இன்னைக்கு அழுவுறாளே, ஆச்சரியமா இருக்குது.
ஆ
அவனுக்கு போதையே தெளிஞ்சு போச்சு. கேட்குறான், இத்தனை நாளா நீ அழுவலையே, இன்னைக்கு எதுக்கு அழுவுறன்னு. அப்பதான் சொல்றான் பாருங்க, தமிழ்நாட்டு பொண்டாட்டிங்க எப்படி புருஷன் மேல பாசமா இருக்கிறாங்கன்னு ஒரு வார்த்தை சொல்றாங்க.
ம்
என்ன தெரியுமா? இத்தனை நாளா நீ அடிச்சது எனக்கு வலிச்சது, இன்னைக்கு எனக்கு வலிக்க வேலை, உனக்கு குடிச்சு குடிச்சு சத்து இல்லையா, அதை நினைச்சு அழுவுறன்னு மனைவி சொன்னாலாம்.
ம் ஆஹா.
சாதாரண விஷயமாங்க. நீங்கள் நிறைய சொல்லிட்டு போலாங்க, நேரத்தின் அருமை கருதி. ஏன்னா இந்த பட்டிமன்றத்தை நாங்கள் முடிச்சுட்டு 2 மணிக்கு எங்களுக்கு சிவராத்திரியில் மேட்டூரில் பட்டிமன்றம் இருக்குது.
ஆமாம், ம்,
அதனால் நம்ம கிளம்பி ஆகணும். அந்த காரணத்தை கருதி, ஏன்னா நாங்கள் பட்டிமன்றம் பேசும்போதே ஊர்க்காரங்க சொன்னாங்க, எந்திரிச்சு யாருமே போகக்கூடாதுங்க, நல்லா நடக்குன்னு. அந்த மாதிரி தான் இந்த பட்டிமன்றம் உண்மையால் நடக்குதுன்னா நல்லா கை தட்டுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இந்த பட்டிமன்றம் நடந்திருக்குது.
உண்மையாகவே நடக்கும். ம்
நான் ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்கிறேங்க.
ம்
இன்னைக்கு தலைப்பு என்ன வச்சிருக்கிறாங்கன்னா, ஏன்னா நீங்கள் சாதாரணமாக தீர்ப்புங்கிறது சாதாரண விஷயம் கிடையாதுங்க.
ம்
பாண்டிய மன்னன் வந்து தவறான தீர்ப்பு சொன்னதுனால தான் உயிரை விட்டான். இன்னைய வரைக்கும் 1000 வருஷம் ஆனாலும் நம்ம என்ன பண்ணுறோம், அதை படிக்கிறோம்.
ஆ
இன்னைக்கு நடக்கிறது ஒரு வரலாறு தான். நீங்கள் தான் நீதிபதி.
ஆமாம்.
பாண்டிய மன்னன் தவறான தீர்ப்பு சொன்னதுனால உயிரை விட்டானா என்ன அர்த்தம்? நீதிபதியோட உயிர்லாம் முக்கியம் இல்லை, நீதியோட உயிர் தான் முக்கியம். நீதி தான் சாவக்கூடாது. நீதிபதி என் வாயில சொல்லலை நான். அதனால குடும்பத்தோடைய வெற்றிக்கு காரணம் ஆண்களா பெண்களா என்ற இந்த சிலப்பதிகாரத்திலிருந்து அடுத்த வந்த இந்த இரண்டாவது காவியத்துல நல்லதொரு தீர்ப்பை சொல்லி வீட்டுக்கு போனா நீங்க
ஆ
அதை நான் அப்புறம் சொல்றேன். அதனால நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையாக ஒரு அப்பாவோட வழியை ஒரு கணவன் வந்து.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து கிங் 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.